ஐடி வாழ்க்கையில் நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறேன் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்துட்டு ஓடி ஓடி உழைச்சி ஒரு கட்டத்தில் எதை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நிறைய பணம் சம்பாதிப்பாங்க, புகழ் பதவிலாம் வந்துடும். ஆனால் என்ன மிஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு குடும்பத்தை மிஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சொல்கிறேன். ஸோ அல்டிமேட்டாக நம்ம என்ன செய்யணும்னா குடும்பமாக வாழ கற்றுக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பாவர்ட்டி கீழே இருக்கீங்க, மிடில் கிளாஸாக இருக்கீங்க, உங்களை நீங்கள் அப்பர் மிடில் கிளாஸ் ஆக்கணும், இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் வந்து ரிச்சாக போகணும்னா நம்ம வந்து எக்ஸ்போஷர் தேடி ஊர்லாம் சுற்றுறது தப்பு கிடையாது. <clears throat> வெளிநாட்டுக்கு போகிறது, ஆன்சைட் போகிறது, சம்பாதிக்கலாம், ஓகே. ஒரு கட்டத்தில் நீங்கள் மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்க வந்துட்டாங்க அப்படின்னா இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழ கற்றுக்கணும். எதையும் தேடி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் எல்லாம் சம்பாதிச்சுட்டு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி அப்படின்னு நினைக்கிறது எங்கள் ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, குழந்தை, அம்மா, அப்பா அப்படிங்கிறது கிடையாது. அந்த ரிலேஷன்ஷிப்பில் நடக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ், மொமெண்ட்ஸ் அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. பணம் சம்பாதிக்க போகிறேன், என் பதவிக்காக அங்கே போகிறேன், இங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலி மொமெண்ட்ஸை வந்து நிறைய மிஸ் பண்ணுவீங்க. அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நீ ஒரு பெரிய ஏழை. நீ எவ்வளோதான் மில்லியன் டாலர் சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் இந்த மாதிரி மொமெண்ட்ஸ் எல்லாம் நீ என்ஜாய் பண்ணலன்னா நீ வாழ்றதுக்கு அர்த்தமே கிடையாது. ஸோ லைஃப்பில் மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா நீ வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு லைஃப்பை, குடும்பத்தை சம்பாதிக்கிறது தான். அந்த குடும்பத்தை சம்பாதிக்கிறதுங்கிறது சும்மா பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தைய பெற்றுட்டு கிடையாது. அவங்களோட வாழணும், அவங்க மொமெண்ட்ஸ் எல்லாம் வாழணும், ஈவெண்ட்ஸ் எல்லாத்துலையும் இருக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு சின்ன குடிசையாக இருந்தாலும் குடும்பத்தோட வாழணும். ஒரு பெரிய ஆன்சைட்டுக்கு போகிறோம், ஒரு பெரிய பங்களோவில் இருந்தாலும் ஒரு குடும்பத்தோடு இருக்கணும். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் வந்து அங்கே போகலை, இங்கே போகலை, நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்போசிட் கிடச்சிருக்கும், இங்கே போயிருந்த நேரம் நீங்கள் இந்த ரோல் ப்ளே பண்ணியிருப்பீங்க. பட் எனக்கு ஒரு விஷயம் பட்டுச்சு, என்னென்னா end of the day that's business. Personal ஒன்று இருக்குது, ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, லைஃப் ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி பிஸ்னஸ்க்கு போகிறதே பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான், நான் வாழ்கிறதுக்கு தான். ஸோ நம்ம வந்து ஒரு கட்டத்தில் லிமிட்டே தெரியாமல் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட சைக்கோ பைத்தியக்காரத்தனமாக இருந்தது. ஸோ ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணி இந்த இடத்துல நான் நின்றுட்டேன்னா போதும் எனக்கு, இந்த இடத்துல வந்து என் என் லைஃப்பை நான் வந்து செட்டில் பண்ண ட்ரை பண்ணுறேன், என் குடும்பத்தோட நான் வாழ ட்ரை பண்ணுறேன், ஒரு மூமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறேன். அதற்கு பிறகு அவங்க எப்படி பிரிஞ்சு போகிறாங்க, அவங்க எப்படி வாழ்கிறாங்கிறது அவங்க லைஃப். ஸோ உன் லைஃப் அப்படிங்கிறது உன் குடும்பத்தோட உன் மொமெண்ட்ஸ். நீ சம்பாரிச்ச பத்து ரூபாயா இருந்தாலும் சரி, அந்த பத்து ரூபாயை எப்படி வந்து ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணி அந்த மொமெண்ட்ஸையும் ஈவெண்ட்ஸையும் நீ வந்துட்டு என்ஜாய் பண்ணுறது தான் life. So end of the day என்ன சொல்கிறேன்னா, குடும்பத்தோட வாழ கற்றுக்குங்க. There are very few days தான் நீங்கள் வந்து வெளியே போகலாம், வரலாம், சில விஷயத்துக்கு அச்சீவ் பண்ணலாம். ஆனால் வாழ்க்கை பூரா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. குடும்பம் தான் ரொம்ப முக்கியம். குடும்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் எதையுமே சம்பாதிக்கணும்னு அர்த்தம். When I say குடும்பம், அது வந்துட்டு ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு குழந்தைய பெற்றுக்கிறது கிடையாது. அவங்களோட வாழணும். வாழும்போது தான் you will understand the moments. இப்போ ஒரு ஹஸ்பண்டே இருக்காங்க, ஹஸ்பண்டோட நீங்கள் வாழணும். ஒய்ஃபே இருக்காங்கன்னா ஒய்ஃபோட வாழணும். எப்படி குழந்தைய பிறக்கும்போது குழந்தையோட வாழ்றது, ஸ்கூல் டேஸு, அவங்களுடைய சைல்டுஹுட்டு எல்லாம் நம்ம போகிறோம், அவங்க காலேஜுக்கு போகிறது, ஸ்கூலுக்கு போகிறோம், பக்கத்துலேயே இருந்து பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஒய்ஃபோட நீங்கள் வந்து தொடர்ந்து வாழணும், ஹஸ்பண்டோட தொடர்ந்து வாழணும். அதுக்கு பிறகு அம்மா அப்பா வயது முதிர்ந்த பிறகு அவங்களோட அந்த முதுமை காலத்தில் அவங்களுக்குன்னு சில மொமெண்ட்ஸ்லாம் கிரியேட் ஆகும், அதை நீங்கள் என்ஜாய் பண்ணணும். ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து ஒரு பத்து மில்லியன் டாலர் வச்சுருக்கிறேன், ஒன் பில்லியன் டாலர் பணம் வச்சுருக்கேன்னா எனக்கு என்னமோ தெரியல, ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு எல்லா காசுமே ஒன்று தான். ஒரு ஒரு அமௌண்ட், ஒரு செட்டில், ஒரு லைஃப் செட்டில் ஆன பிறகு நீங்கள் சம்பாதிக்கிற எல்லா காசுமே ஒன்று தான். அதனால் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்க வேணாம், குடும்பத்தை சம்பாதிங்க, குடும்பத்தோடு இருங்க.